உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இது இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety nine point nine nine percentage சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன, புக்தி த த என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் nine double eight four five three zero one four six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். கன்னி ராசி நேயர்களே, எப்படி இருக்குது உங்களுக்கு மே மாதம்? என்ன சொல்கிறது, நல்லா தான் இருக்குது. எதுவுமே வந்து கஷ்டப்பட்டு சில விஷயங்கள்லாம் சாதித்து ஓரளவுக்கு இருந்துட்டீங்க. இவ்வளவு நாள் நீங்கள் சாதனையாளர்களை நீங்கள்லாம் பார்த்துருக்கலாம். இனிமேல் நீங்கள் சாதிக்கிறத எல்லோரும் பார்ப்பாங்க. இனிமேல் நீங்கள் சாதிக்கிறத எல்லாருமே பார்ப்பாங்க. ஏன்னா இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு பிறந்ததும் சரி, அந்த விசுவாச வருஷம் பிறந்ததும் சரி, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில கிரக அமைப்புகளும் சரி கன்னிராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. என்னென்ன கன்னிராசி பொறுத்தளவுக்கு வேலை விஷயந்தான். சில பேருக்கு வேலை உள்ள உள்நாட்டிலேயே கிடச்சிடும், சில பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் வேலை விஷயத்தில் கொஞ்சம் தடுமாற்றம்ங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா சில பேர் சொல்ல, அதுவும் இந்த மே பதினாலு குரு பெயர்ச்சி வருது இல்லையா, அதனால் கொஞ்சம் தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் சில விஷயங்களை யோசித்து செய்யுங்க. அதே போல் கன்னிராசி பொறுத்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறவங்க நிறைய நல்ல ஒரு அமைப்பெல்லாம் நிறையா தான் நல்லா தான் இருக்குது கன்னிராசி பொறுத்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. அதே போல் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அவசரப்படக்கூடாது. சில கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, சில விஷயங்கள் செய்கிறதுலலாம் அவசரப்படுத்தக்கூடாது. ஸோ அவசரம் இல்லாமல் நிதானித்து செய்யுங்க. இன்னொன்று என்னென்ன, நீங்கள் அவசரப்பட்டு செஞ்சிங்கன்னா ஒரே வேலையை பத்து தடவை செய்கிற மாதிரி ஆகிடும். கவனம். நீங்கள் அவசரப்பட்டுட்டீங்கன்னா ஒரே வேலையை பத்து தடவை செய்யணும், அந்த அளவுக்கு ஆகிடும். செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் நமக்கு, எப்படி இருக்கும், எரிச்சலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும். ஸோ அதே போல் தெய்வ வழிபாட்டில் நிறையா ஈடுபாடு பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். அஜீரண கோளாறு, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் பாதிப்பெல்லாம் உண்டு. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொலைதூர பயணங்கள்லாம் கவனமாக இருங்க. பெண்கள் முக்கியமாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப வெளியில் போகிறது வர்றது, இரவு ஏழு மணிக்கு மேலே போகிறது, ஏதாவது ஒரு வண்டி புக் பண்ணி போகிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் கே கேர்ஃபுல்லாக போய்ட்டு கேர்ஃபுல்லாக வாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூகத்தில் நம்ம எப்படி உள்ள சமூகத்தில் நம்ம இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பண விஷயத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும். கணவன் மனைவிக்குள்ள கடன் பிரச்சனைகள் அதிகமாக வரும்.
சில தம்பதிகள் பிரிஞ்சிருக்காங்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய சில தம்பதிகள் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு பிரிஞ்சிருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, மூணு நாலு வருஷமாக கூட சில பேர் பிரிஞ்சிருக்காங்க. ஒற்றுமையாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ஒன்று இல்லை ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு பிரிஞ்சிருந்து ஸோ அந்த மாதிரியான சில சிக்கல்கள் இருந்துன்னு இருக்குது. படிப்பு விஷயத்தில் மாணவர்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பூர்வீக சொத்து தொடர்பான சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும். அதே போல் சகோதரன் சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மே கன்னிராசி பொறுத்தளவுக்கு சில யோகா அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார், பெருமாள் வழிபாடு, சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், நரசிம்மர், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கும். என்னென்ன அதாவது வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா purely true hearted person who is that கன்னிராசி ஒன். நல்ல ட்ரூ ஹார்ட்டட் பர்சன், உண்மையாக இருப்பாங்க. கோவப்படுவாங்க, கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும். ஸோ நல்ல பர்சன், நல்ல இது, நல்ல விசுவாசி, நம்பி நம்பிக்கைக்குரியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஸோ அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வேலை விஷயத்துலலாம் நீங்கள் இன்னொருத்தரை நம்பி சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கன்னிராசி பொறுத்தளவுக்கு சில பேர்கிட்ட ஈஸியாக ஏமாந்துருவாங்க. ஆனால் நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயங்கள் சொல்லும்போது பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஏமாந்த மாதிரி மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் பார்த்து எது என்ன செய்யணும் அப்படிங்கிறது சில விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் கன்னிராசி பொறுத்த அளவுக்கு அடுத்ததாக நான் சொல்ல வேண்டியது சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு நீங்கள் சிக்கனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. ஆடம்பர செலவை குறைக்க வேண்டும். அகலக்கால் வச்சு போகக்கூடாது. நான் வியாபாரத்தை விரிவுபடுத்துகிறேன்னு சொல்லி பெருசுப்படுத்தின்னு போகக்கூடாது. மூணாவது மனுஷனை நம்பி இறங்கக்கூடாது. கூட்டு சேர்ந்து சில விஷயங்கள் செய்யக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டில் இன்னொருத்தரை நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. இன்னொருத்தரை நம்பி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் கொடுக்கக்கூடாது. தன் பொருளை கவனமாக பாதுகாத்து கொள்ள தெரிய வேண்டும். ஸோ இத்தனையும் இந்த கன்னிராசி பொறுத்தளவுக்கு வரணும். இல்லைன்னு சொன்னால் தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் வரும். அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புது வண்டி எடுக்கிறதோ, செகண்ட்ஸில் ஒரு கார் வாங்குறதோ, அதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறையா நல்லா இருக்குது. அதே போல் கடன் அதிகமாக இருக்கும். கடன் குறையவே குறையாது. கடன் அதி இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்றரை ரெண்டு மூணு நாலு மாதத்துக்குள்ளே நிறைய கடன் சேர்ந்து போச்சு. இப்போ சம்பாரித்து அடைக்க வேண்டிய கடன் பார்த்தா கடனை ஒரு பக்கம் அதிகமாகிட்டே இருக்கே தவிர இன்னும் இது இல்லை, அந்த கிரெடிட்ஸ் அதிகமாகிட்டே போகுது, கடன் அதிகமாகிட்டே போகுது. ஸோ அதனால் இந்த கிரெடிட் கார்டு வச்சுருக்கிறவங்க இந்த பண விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. அதே போல் இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஆண்கள் ஆண்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பெண் நண்பர்கள்லாம் இருக்காங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ இருங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண் நண்பர்கள்கிட்ட இருக்கீங்கன்னு சொன்னால் அவப்பெயர் வரும், கவனமாக இருங்க. தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே போல் கன்னிராசி பொறுத்தளவுக்கு கல்யாணம், திருமணம், நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே நல்லபடியாக கூடி வரும், அமோகமாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. இந்த மா இந்த மே மாதத்தில் எடுத்தோன்னு சொன்னால் பத்தாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினேழாம் தேதி, அதே போல் பத்தொம்போதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி, இதெல்லாம் இவங்களுக்கு சாதகமான ஒரு தேதியாக அமையும். திங்கட்கிழமை, அதே போல் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டக்கிழமையாக இருக்கும். வெங்கடாஜலபதி வழிபாடு பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், கன்னிராசி பொறுத்தளவுக்கு அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கும் போது ஒரு முறை போயிட்டு வாங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். சோளிங்கர் டைம் கிடச்சா போயிட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். பண்ண பண்ண நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். குரு குரு பெயர்ச்சி வருது. இந்த குரு மாற்றம் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும், அமோகமாக இருக்கும். கன்னிராசி பொறுத்தளவுக்கு பார்த்துக்கோ. சரிங்களா? சரி, வாழ்க வளமுடன்.